வாழிய வாழிய வாழியவே, AUT வாழியவே. Just and right, our demand, our demand just and right. தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே.
பணி மேம்பாட்டுக்கான நிலுவைத் தொகையை உடனே வழங்கு.
நிலுவைத் தொகையை உடனே வழங்கு.
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில்
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில்
7 மாத காலமாக
7 மாத காலமாக
பேராசிரியர்களுக்கு ஊதியம்
வரை போராடுவோம்,
போராடுவோம்.
வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
பேராசிரியர்களை வஞ்சிக்காதே,
பேராசிரியர்களை வஞ்சிக்காதே.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், Teachers unity zindabad, students unity zindabad.
teachers unity zindabad, Students.
கோரிக்கை போராட்டம்,
கோரிக்கை போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்,
நியாயத்துக்கான போராட்டம்,
நியாயத்துக்கான போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், ஓங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
கோரிக்கை போராட்டம்,
கோரிக்கை போராட்டம்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
யாராட்டமும் செல்லாது,
யாராட்டமும் செல்லாது.
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
போராட்டங்கள் தோற்றதில்லை,
போராட்டங்கள் தோற்றதில்லை.
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றே நமது துயரோட்டும்,
ஒன்றே நமது துயரோட்டும்.
பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தூய நெஞ்ச கல்லூரி கிளையின் சார்பாக இந்த கருப்பு பேட்ஜ் அணிகிற போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய 2 ஆண்டுகளாக பணி மேம்பாட்டுக்கான ஆணை வழங்கிய பின்றும் எங்களுக்கு இன்னும் பணி மேம்பாட்டு வழங்கப்படவில்லை. கல்லூரி ஆசிரியர்களுக்கு, அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு வழங்கவில்லை. இரண்டாவதாக நிலுவைத் தொகையும் இன்னும் வழங்கப்படவில்லை. அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு வழங்கப்பட்டு நிலுவைத் தொகையும் செலுத்தாகிவிட்டது. அரசினுடைய இந்த பாரபட்சத்தை கண்டித்து தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய PhD incentive, MPhil incentive இரண்டும் நீண்ட நாள் கோரிக்கைகள் இன்னும் வழங்கப்படாமல் இருக்கிறது. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லிதான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிதாசன் கல்லூரியில் ஏறக்குறைய 116 பேராசிரியர்களுக்கு 7 மாதமாக சம்பளம் வழங்கப்படாமல் இருக்கிறது. அந்த நிலுவைத் தொகையை உடனே வழங்கும்படியாகவும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அரசு கல்லூரிகளுக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரிக்கான பாரபட்சத்தை நீக்க சொல்லி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது சார்.
இந்த